Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி. இந்த நாள் நமக்கு அபூர்வமான நாளா இருக்கு. பல அற்புதங்கள் நிறைஞ்ச நாளா இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல மூணே மூணு கிராம்பு மட்டும் இருந்தாலே போதும், பெட்டி பெட்டியா பணமும் தங்கமும் நம்ம வீட்டுல சேர ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறைய பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோல ரெண்டு விதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரம் 3 கிராம்பை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரம். ரெண்டாவது நம்ம கைகள்ல எழுத வேண்டிய ஒரு பரிகாரம். இந்த ரெண்டுமே பூஜை இல்லாத பரிகாரங்கள் தான். அதனால எல்லாருமே இந்த பரிகாரங்களை இன்னைக்கு செய்யலாம். இன்னைக்கு அப்படி என்ன அபூர்வமான நாள் அப்படிங்கறத பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததான் இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா 12. இந்த 12ல இருக்கக்கூடிய 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 3ங்கிற நம்பர் வரும். இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா இன்னைக்கு மத்தியானம் 1:41 மேல நமக்கு புனர்பூச நட்சத்திரம் ஆரம்பமாகுது. இந்த புனர்பூச நட்சத்திரம் குரு ஆதிக்கம் நிறைஞ்ச நட்சத்திரம். அடுத்ததா இந்த நாள்ல ஆதிசங்கரரோட பிறந்த நாள், அதாவது ஆதிசங்கரர் ஜெயந்தி இன்னைக்கு நமக்கு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் மானசீக குருவா இருக்கக்கூடியவர் தான் இந்த ஆதிசங்கரர். அந்த வகையில குரு பகவானுடைய எனர்ஜி இந்த நாள்ல அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த மாதிரியான நாட்கள் நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நாம நெற்றியில வைக்க வேண்டிய ஒரு பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் கொடுக்கறேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தியும் நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோ எல்லாத்தையுமே எண்ட் ஸ்கிரீன்லையும் ஐகார்ட்லையும் நான் கொடுக்கறேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, சக்தி வாய்ந்த இந்த நாள்ல பணத்தையும் தங்கத்தையும் ஈர்க்கிறதுக்கான அற்புதமான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். குருவருள் இருந்தாதான் திருவருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இத பத்தி ஒவ்வொரு பதிவுகள்லயுமே நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில குரு பகவானுடைய எனர்ஜி அதிகமா இருக்கக்கூடிய இந்த நாள்ல நமக்கு பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பணவரவு அதிகரிக்கிறதுக்கும், கடன் பிரச்சனை தீர்றதுக்கும், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும், தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கும், வீண் வரைய செலவுகள் குறைஞ்சு நம்ம வீட்டுல தன தானியங்கள் பெருகிறதுக்கும் இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும் தங்க நகைகள் வாங்குறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். குரு பகவானுக்கு பொன்னவன்கிற பெயரும் உண்டு. குரு பகவானோட பரிபூரணமான அருள் இருந்தா தான் நம்மளால கோடீஸ்வரனாகவும் முடியும், தங்க நகைகள் வாங்கவும் முடியும். இப்போ அந்த முதல் பரிகாரம் 3 கிராம்பை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை நீங்க இன்னைக்கு உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, அதாவது அம்மா வீட்டுல இருந்து, அண்ணனோட வீட்டுல இருந்து இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. மத்தபடி எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. இன்னைக்கு நீங்க உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருக்கீங்கன்னா நான் ரெண்டாவதா சொல்ல போற பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வரக்கூடிய குருஹோரை நேரத்துல செய்யறது அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இன்னைக்கு காலையில 11 மணில இருந்து 12 மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. அதே மாதிரி சாயங்காலம் 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு நேரத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு டைம்ல மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சா கூட போதும். அப்படி இந்த நேரத்தை தவற விட்டவங்க இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல வடக்கு திசையை பார்த்து நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நீங்க நின்னுக்கோங்க. 3 கிராம்ப உங்க கையில எடுத்து வச்சுக்கோங்க. மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த 3 கிராம்பையும் உங்க 2 உள்ளங்கைகளுக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு மனசார உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி பணவரவு அதிகரிக்கணும், வீண் வரைய செலவுகள் குறையணும், அடகு வச்ச நகையை மீட்கணும், தங்க நகைகள் மேலும் மேலும் வாங்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த 3 கிராம்பை கொண்டு போய் உங்க வீட்டுல மஞ்சள் தூள் வச்சிருக்கக்கூடிய டப்பால வச்சிருங்க. மஞ்சள் தூளுக்கு அடியில இந்த 3 கிராம்பும் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் டப்பால நீங்க வச்சிருக்கக்கூடிய கிராம்பு மத்தவங்களுக்கு, அதாவது உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியலாம். வெளியில இருந்து உங்க வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு ரகசியமா இந்த 3 கிராம்பையும் மஞ்சள் தூள்ல நீங்க மறைச்சு வச்சிருங்க. இவ்வளவுதான் இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது. இதுக்கப்புறமா இந்த 3 கிராம்பையும் 3 மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். 3 மாசம் கழிச்சு இந்த 3 கிராம்பையும் எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இதுக்கு நடுவுல அந்த டப்பால மஞ்சள் தூள் காலி ஆகாத மாதிரி நிரப்பி வைங்க. அது கொஞ்சம் தீர்றதுக்கு முன்னாடியே அடுத்தடுத்து அந்த டப்பால மஞ்சள் தூளை நீங்க கொட்டி வச்சுக்கோங்க.
அதே மாதிரி அந்த டப்பாவை நீங்க வாஷ் பண்ண போறீங்கன்னா அந்த 3 கிராம்பையும் எடுத்து ஏதாவது ஒரு கிண்ணத்துல வச்சுட்டு அந்த டப்பாவை வாஷ் பண்ணி காஞ்சதுக்கு அப்புறமா மஞ்சள் தூள் கொட்டி வைக்கும் போது திரும்பியும் அதே பழைய 3 கிராம்பை அந்த டப்பால நீங்க வைங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்ததா கையில எழுதக்கூடிய அந்த ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் நீங்க செய்யலாம். நான் முதல் சொன்ன பரிகாரம் உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். முதல்ல சொன்ன பரிகாரத்தோட இந்த ரெண்டாவது பரிகாரத்தை சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கையில எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இப்போ இந்த பரிகாரத்தை இந்த நாள் ஃபுல்லா எந்த டைம்ல வேணாலும் நீங்க செய்யலாம். எத்தனை முறை வேணாலும் நீங்க செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இதுல குறிப்பா பெஸ்டான டைமிங் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன குருகோரை நேரம் நமக்கு இன்னைக்கு பெஸ்டா இருக்கு. காலையில 11 மணில இருந்து 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும். இந்த ரெண்டு நேரத்திலையும் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் செய்யலாம். இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் பணவரவு அதிகரிக்கணும், தங்க நகை மேலும் மேலும் சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானுக்குரிய சிம்பலை உங்க இடது கையில ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன இடத்துல, இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன், அந்த இடத்துல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இத நாம குருமேடுன்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ குரு பகவானோட ஆதிக்கம் நிறைஞ்ச இந்த நாள்ல குரு பகவானுடைய சிம்பலை குருஹோரை நேரத்துல குருமேடு இருக்கக்கூடிய பகுதியில வரையும் போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை செய்யற எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். சரி, இப்படி இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு மேல லேசா மஞ்சள் தூளை நீங்க தடவி வச்சிருங்க. இவ்வளவுதான் இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது. இதே மாதிரி இந்த நாள் ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வேலை செய்யும் போது இந்த சிம்பல் அழிஞ்சிட்டா பரவாயில்ல. அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா திரும்பியும் ஒரு தடவை இதே மாதிரி எழுதி வைங்க. அப்படி இல்லைன்னா இப்படி நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய சிம்பலை ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நீங்களே உங்க கைய வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோல 2 எளிமையான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா ரெண்டுமே உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமா பணவரவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணர்வீங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.